Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சிறு நெல்லிக்காவை வச்சு செம்மையாக வந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். எல்லோரும் வந்து அரை நெல்லிக்கான்னு கூட சொல்லுவாங்க நம்ம ஊரில். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுநெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு சிறுநெல்லிக்காய் வாங்கி நல்லாவே வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிறுநெல்லிக்காவை வாங்கின உடனே வந்து செஞ்சுருங்க, இல்லைனா இதே போல் கலர் கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகிடுது. நான் நேற்றுக்கே வாங்கினேன், இன்றைக்கிக்குள்ளே இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் இன்னுமே சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே வாஷ் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே கொதி வந்ததும் இதே போல் ஓட்டை இருக்க பாத்திரமாக உள்ளார வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லியோட தட்டை கூட வச்சு அதில் இதே போல் நெல்லிக்காய் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி இதில் எடுத்து வச்சுருக்க நெல்லிக்காவை உள்ளார போட்டு மூடி போட்டு மூடிடுவோம். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வெந்து வந்தாலே அதிகமானது தான். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே வெந்து வந்துருச்சுல. க்ரீன் கலர் மாறிட்டு லைட்டாக எல்லோவும் இல்லாமல் லைட்டாக சாண்டலும் இல்லாமல் இந்த கலரில் இருக்கும் பாருங்கள். நல்லாவே வெந்துருச்சு. நமக்கு நெல்லிக்காவை பார்த்த உடனே சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். பக்கத்து வீடு, நம்ம வீடு, அக்கத்து வீடுன்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயுமே வந்து நெல்லிக்காய் மரம் இருக்கும். அப்போனா அதை நான் பறித்து சாப்பிட்ற ஞாபகம் தான் எனக்கு வருது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறுபடியும் அதே கடாயை வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, இது எல்லாமே சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் வந்து கருகிடாமல் கைவிடாமல் நல்லாவே வந்து வறுத்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு ஒயிட் கலரில் ஆகிற மாதிரி வரும். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் போல் தான் ஆகும், சீக்கிரமே வந்து வறுபட்டு வந்துடும். அதனால் கேர்ஃபுல்லாக சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கருகிட்டால் அப்புறம் கசப்பு வரும் ஊறுகாய். அதனால் இதே போல் நல்லா வறுத்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெந்தயமும் கடுகும் நல்லாவே ஆறின பிறகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக தான் நமக்கு கிடச்சிருக்கு. எவ்வளோ நெல்லிக்காய் எடுத்தோமோ அதுக்கேற்றா போல் தான் மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பில் அதே கடாயை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சாம்பார் கரண்டி அளவு மூணு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லாவே பொரிஞ்சு வந்ததுமே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம இதுலேயே வந்து மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதெல்லாம் சேர்த்தோம்னா சிறு கசப்பாக இருக்கும். எண்ணெயில் வந்து மசாலா தீஞ்சிடுச்சுன்னா. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தனி மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் அளவு, கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சிறு நெல்லிக்காய் இதை உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறப்பவே நல்லாவே ஜூஸியாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்குமே அதே போல் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸை வந்து சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மசாலா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கருகி போயிடும். அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் உள்ளார சேர்த்துக்கலாம். கடுகு ப்ளஸ் வெந்தயம் இதை வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை தான் உள்ளார சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். நம்ம உள்ளே போட்டிருக்க நெல்லிக்காய், முதல்ல சேர்த்த தனி மிளகாய் தூள், இப்போ சேர்த்துருக்க வெந்தய கடுகு பொடி, இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரா போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி வரா மாதிரி. இது கூடவே அரை ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுதாங்க வந்து இந்த ஊறுகாய்க்கே வந்து சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் சிறு நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாயிலேயே எச்சில் ஊறுதுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்குமே அதே ஃபீல் தான் கிடைக்கும். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சுவையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அரை நெல்லிக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தினமும் கொஞ்சமாவது சாப்பிட்டோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா வரும். அடிக்கடி சளி காய்ச்சல் வராது. இதே போல் நிறையவே சொல்லிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்குன்னா சீக்கிரமே சரியாயிடும். ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணும். தோல் வந்து ரொம்பவே வந்து க்ளோவிங்காக இருக்கும். கண் பிரச்சனைக்குன்னா ரொம்பவே நல்லதுங்க. கண் நல்லா தெரியும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். அளவோடு சாப்பிட்டா எல்லாமே மருந்தாக தான் மாறும். அதனால் அளவோடு சாப்பிட்டுக்கலாம். பார்த்திங்களா, ஊறுகாவை பார்க்குறப்பவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன் இந்த ரெசிபியை. இந்த அரைநெல்லிக்காய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கூட செஞ்சு பாருங்கள்.
பெரியவங்களில் இருந்து சின்னவங்க வரையிலும் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரையிலும் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்ணாடி டப்பாவில் கூட போட்டு மூடி வைங்க, நல்லாவே தாங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.